மகாதேவரும் சதிதேவியும் இணைவதால் உண்டாகும் ஆனந்தமும் உலக மக்கள் அடையும் நன்மையும். இறைவா, தங்களுடனான எனது சம்பந்தம் யாதென்பதை நான் அறிய வேண்டுகிறேன். ஏனெனில் கனவிலும் நனவிலும் சதா தங்களுடைய சிந்தனையிலேயே நான் வாழ்கிறேன். என்னால் தங்களை பிரிந்திருக்க இயலவில்லை. தங்களோடு சேர்ந்து வாழ்வதையே என் வாழ்வின் இலக்காக கருதுகிறேன்.
இந்த சத்தியத்தை நீ உணராதிருப்பதே நல்லது சதி. ஏனெனில் நீ பிரஜாபதி தட்சனின் மகளாவாய். உனது வாழ்க்கைக்கு வரம்புகள் உண்டு, எல்லைகள் உண்டு. ஆயினும் நான் அவ் எல்லைகளை கடந்தவன். ஆதலால் நாம் ஒன்றிணைவது சாத்தியமில்லை சதி.
பிரபு, எத்தகைய எல்லை அது? எத்தகைய வரம்பு அது?
நான் விளங்க கூறுகிறேன் சதி. பஞ்ச தத்துவங்களால் ஆனது இந்த மானிட சரீரம். அம்மானிட சரீரம் இம்மயான எல்லையை கடக்காது. ஆயினும் எனது பிரபஞ்சம் துவங்குவதே இங்குதான். உன் இச்சை யாதாயினும் நீ இங்கு வசிப்பது சாத்தியமில்லை. உனக்கும் எனக்குமான பிரபஞ்சங்களுக்கு இடையிலான வேறுபாடு ஒப்புமையற்றது சகி.
மகாதேவரே, தாம் அருகில் இருப்பின் எந்த இடமும் எனக்கு ஸ்வர்க்கம். எந்த சூழ்நிலையிலும் வாழ்ந்து கொள்வேன். எத்தகு துன்பமும் எனக்கு பெரிதல்ல. பஞ்சபூதங்களினால் உருப்பெற்ற இந்த தேகம் என்னை தங்களிடமிருந்து விலக்குகிறதாயின் இதையும் துறப்பேன் நான். எப்படியாகிலும் தங்களோடு இணைந்து வாழ்வதே என் வாழ்வு ஆதாரமாகும்.
சதி, நீ என்னை வந்து சேர வாழ்வியல் துன்பங்களை சகித்து அதிலிருந்து உன் மனம் இன்பம் துன்பம் இரண்டையும் சமமாக கருதும் பக்குவம் அடைய வேண்டும். அதோடு பிரேமையின் மூலப்பொருளையும் அதை சார்ந்த சத்தியத்தையும் உணர்ந்து கொள்ள வேண்டும் சகி.
பிரபு, பிரேமை எந்த நியதிக்கும் அப்பாற்பட்டதாயிற்றே. பிரேமைக்கும் ஆழ்ந்த அர்த்தம் ஏதேனும் உள்ளதா?
தேவி, நீ என் மீது கொண்ட பிரேமை அதீதமானது. ஆனாலும் நீ பிரேமையின் ஆழ்ந்த உணர்வை உன்னுள் கவனித்துப் பார். நீ சரீரம் என்னும் கூட்டின் பழக்கத்தை முழுமையாக களையாததால் உன்னுடைய பிரேமை உனக்குள் அடங்கியதாய் உள்ளது. ஆகையால் அது மகத்துவமற்றது. இப்பிரேமை விசாலமானதாக இருக்க வேண்டும் சதி.
நாதா, பிரேமை விசாலமானதாக இருக்க வேண்டுமா? அப்படியென்றால் எனக்கு விளங்கவில்லையே இறைவா. ஆயினும் என்னை காட்டிலும் தங்களிடம் அதீத பிரேமை கொண்டவர் உண்டோ? தாங்கள் எனக்குரியவராயிற்றே. ஆகையால் ஏதேனும் அனுகூலம் செய்து என்னை தங்களுக்கு ஏற்றவளாகும் தகுதியை ஏற்படுத்துங்களேன் பிரபு.
தேவி, இதுவே உனது நான் என்னும் அகங்காரம். ஏனெனில் நான் சம்பூர்ணன், சர்வலோக சுபிக்ஷத்தை கருதுபவன். எனது நிலை தன்னலம் கடந்தது. நான் சகல ஜீவகோடிகளுக்கும் பொதுவானவன். இதை உணர்வதே நீ என்னை வந்து அடைவதற்கான வழி. ஆனாலும் நான் உன்னை மட்டும் அல்ல, இந்த சிருஷ்டியை நேசிக்கிறேன். தேவி, என்னிடம் சகல ஜீவர்களுக்கும் உரிமை உள்ளது. அதோடு உன்னையும் சகல ஜீவர்களையும் பிறந்து முதல் இறக்கும் வரையிலும் எல்லா சங்கடங்களில் இருந்தும் நானே காத்து வருகிறேன். அதோடு ஜீவர்கள் என்னை வந்து சேர அனுகூலமான சூழ்நிலைகளை நான் எப்பொழுதும் உண்டு பண்ணுகிறேன்.
இறைவா, தங்களை உணர்ந்து கொண்டேன். சகல ஜீவர்களின் அந்தராத்மா தாங்கள். இது நாள் வரை நான் தங்களை நான் எனது என்னும் சரீரத்தின் கூண்டிலிருந்து கண்டதால் தங்களை உணர முடியாது இருந்தது. இப்பொழுது சரீரம் கடந்த நிலையில் என்னால் தங்களை உணர முடிகிறது. என் அகங்காரம் நீங்கியது. என்னை ஏற்றுக்கொள்ளுங்கள் பிரபு.
சதி, உன்னிலும் நானே மேலான ஆனந்தம் கொண்டேன். நீ பிறந்ததே என்னை வந்து அடைவதற்காக தான். இதுநாள் வரை நீ இல்லாமல் நான் முழுமையடையவில்லை. இப்பொழுது நான் முழுமையானவன் ஆனேன். ஆனாலும் நமது பிரயாணத்தில் வாழ்வியல் தத்துவத்தை, அதாவது உத்தம விவாக பந்தத்தை நீ உணர வேண்டும் தேவி.
நாதா, நான் பரம திருப்தி அடைந்தேன். மேலும் விவாக பந்தத்தின் தத்துவத்தை எனக்கு விளக்கி கூறுங்களேன் இறைவா.